அனைவருக்கும் வணக்கம். சிறுபான்மையினர் தின விழா இன்னைக்கு கொண்டாட போறோம் நம்ம. இது வந்து ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 18ஆம் தேதி கொண்டாடிட்டு வரோம் நம்ம. இந்த விழா ஏன் எப்போலேருந்து கொண்டாடுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு 2013 இருந்து டிசம்பர் 18ஆம் தேதி வந்து சிறுபான்மையினர் நல தின விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது எதுக்காக கொண்டாடுறோன்னா, சிறுபான்மையினர் மக்களுடைய நலனை பாதுகாக்கவும் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக நிறைய திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க தமிழக அரசு. இன்னொன்று வந்து தகுதி மற்றும் வருவாய் அடிப்படையிலான கல்வி உதவித்தொகை திட்டம். இன்னொன்று வந்து பேகம் ஹஸ்ரத் மஹால் தேசிய கல்வி உதவித்தொகை திட்டம். இந்த பேகம் ஹஸ்ரத் கல்வி உதவித்தொகை திட்டம் சிறுபான்மையினருக்காக இந்த கிராமப்புற பெண் கல்வி ஊக்குவிப்பு திட்டம் செயல்படுத்திட்டு வராங்க. அதாவது தேர்ட்ல இருந்து ஃபிஃப்த் படிக்கிற பிள்ளைங்களுக்காக ரூபாய் 500, சிக்ஸ்த்து படித்தாலும் அவங்களுடைய டீட்டெயில்ஸோட கிளைம்ஸ்லாம் வாங்கி நீங்க பிடிஓ ஆஃபீஸ்ல வட்டார
இந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ள நம்முடைய மாவட்ட சிறுபான்மையினர் நல அலுவலர் அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே வருகை புரிந்துள்ள அனைத்து சிறுபான்மையினர் பிரிவை சேர்ந்த அனைவருக்கும் மாலை வணக்கம். அதே போல் இங்கே வருகை புரிந்துள்ள அலுவலர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ இது வரைக்கும் நம்முடைய சிறுபான்மையினர் நல அலுவலர் அப்படிங்கிறவங்க நமக்கு பல்வேறு திட்டங்கள், என்னென்ன திட்டங்கள்லாம் நமக்கு செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றது அரசின் சார்பாக அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. முதற்கட்டமாக கடந்த ஓராண்டுக்கு முன்னர் தான் ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் எந்தெந்த மாவட்டத்தில் சிறுபான்மையினர் மக்கள் அதிகமாக வசிக்கின்றார்களோ அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப அந்தந்த மாவட்டங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சிறுபான்மையினர் நல அலுவலர் அப்படிங்கிற ஒரு பதவியை ஏற்படுத்தி அதில் ஒரு அலுவலரை போட்டு அந்த நிர்வாகம் பார்க்கறதுக்காக அரசாங்கம் முழு நடவடிக்கை எடுத்துள்ளது. ஆகவே நாம் அனைவரும் இந்த தனி பிரிவை ஏற்படுத்தியதற்காக அரசுக்கு முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அப்புறம் இந்த திட்டங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல்வேறு திட்டங்கள்லாம் நமக்கு இருந்துகிட்ருக்கு. அதில் கடந்த வாரம் நாம் வந்து சில ஆய்வுகள்லாம் மேற்கொள்ளும் பொழுது அந்த சாலை பணிகள், அப்புறம் சிறு மருத்துவமனைகள், அதாவது நம்முடைய ஆரம்ப சுகாதார நிலையங்கள், இது போன்ற அந்த மருத்துவமனைகள் இதெல்லாம் கட்டுறதுக்கு அரசின் சார்பாக நமக்கு நிதி ஒதுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது நம்ம சிறுபான்மை நலத்துறையிலிருந்தே அவங்க வந்து ஒதுக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. ஆகவே உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய சாலைகள் ஏதேனும் வந்து செப்பனிடுதல் வேண்டுமாக இருந்தாலும் சரி, அதே போல் அந்த மழைநீர் வடிகால் அது ஏதாவது நம்ம வந்து புதுசாக அமைக்கணுமா இருந்தாலும் சரி, இது போன்ற சின்ன சின்ன அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த அடிப்படை கட்டமைப்பு வசதிகள்லாம் தேவை அப்படிங்கிறத நீங்கள் இன்னைக்கு இல்லாட்டி பரவாயில்ல, இன்னும் ஒரு நாளில் அடுத்த ஒரு வார காலகட்டத்துக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் குறித்து கொடுத்தீங்கன்னா அதில் நம்முடைய அலுவலர்கள் நேரடியாக ஆய்வுக்கு ஒரு 10 நாளுக்குள்ளே ஆய்வுக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம முன்மொழிவு அனுப்பி உங்கள் பகுதிகளில் அந்த வசதிகளை நாம் ஏற்பாடு பண்ணுறதுக்கு உண்டான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஆகவே இப்படி பல்வேறு திட்டங்கள்லாம் செயல்படுத்திட்டு இருக்கிறோம். இப்போ விடுதிகள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் விடுதிகள் பற்றியெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆகவே இன்னும் எங்கெங்கெல்லாம் விடுதிகள் இருக்குது அப்படிங்கிற நம்மளுடைய வெப்சைட்டில், மாவட்டத்தினுடைய வெப்சைட்டில் நம்ம வந்து போடணும். அதை போட்டுட்டு ஒரு ஒரு விடுதிலையும் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இப்படிலாம் நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நாம் மேற்கொள்ள வேண்டும். இதுதான் நம்ம கேட்டுக்கிறது. இப்போது அமைப்புகளினுடைய பிரதிநிதிகளாக நீங்கள் சில பேர் வந்திருப்பீங்க, எல்லோரும் வந்திருக்கிறீங்க. அதில் ஒரு 4-5 பேர் கொஞ்சம் ஏதாவது உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது இதன் மூலமாக நீங்கள் என்ன உள்ளாட்சி அமைப்புகளை நான் சொல்லிடுறேன். அதே போல் அரசாங்கத்தில் போய் அனுமதி வாங்கிட்டு செய்ய வேண்டிய விவரங்களை அதை நம்ம அனுமதி வாங்கி செய்து உங்களுக்கு உண்டானதை செய்து கொடுக்கலாம்.